அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு Karnataka style அக்கி உசிலி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கொஞ்சமாக வந்து சுண்டைப்பயிர் வந்து நைட்டே வந்து ஊற வச்சிட்டேங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்கிடலாம். சுண்டைப்பயிரை வந்து வேக வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து ஒரு கப்பலை வந்து அரிசி எடுத்துருக்குறேங்க. அலசாமல் ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கிடலாம். நம்ம வந்து பொரி அரிசி வந்து வறுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. அரிசியை பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 அலசு வந்து இந்த அரிசியை வந்து அலசிக்கலாங்க. குக்கரில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். உளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். முழுசாகவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாங்க. தண்ணி இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொத்தமல்லி இருக்குது, அதை சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்த பின்னாடி கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து அரிசியை சேர்த்துக்கலாங்க. அரிசியை சேர்த்துட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. ஒரு கப்பளவு வந்து நம்ம வந்து அரிசி எடுத்துருந்தோங்க, அதனால் 2.5 கப்பளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாப்பாடு. இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பரான அக்கி உசிலி ரெடிங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான அதுவும் Karnataka style இல் ஒரு சூப்பரான ஒரு அக்கி உசிலி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குக்கரில் வந்து 3 விசில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து பிளேட்டில் வந்து பரிமாறிக்கலாங்க. நம்ம வந்து அரிசியை வந்து நல்லா பொரிச்சிட்டு போட்டிருக்க வாசி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான அக்கி உசிலி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மதியத்துக்கு லஞ்சு கூட இப்படி செஞ்சு சாப்பிட்லாங்க. ஏன்னா சுண்டைப்பயிரெலாம் நம்ம சேர்த்துருக்கோம், சுண்டைப்பயிரும் நமக்கு ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.